திருச்சியில் போதை மாத்திரை விற்பனை விவகாரத்தில் மருத்துவ பிரதிநிதி உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 4000 போதை மாத்திரைகள் மற்றும் ஊசிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் தினேஷ். வணக்கம் தினேஷ், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது திருச்சி ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் அருகே உள்ள பஞ்சக்கரை சாலையில் சுண்ணாம்பு கால்வாய் என்ற இடத்தில் இளைஞர்களின் எதிர்காலத்தை சீர்குலைக்கும் விதமாக போதை மாத்திரைகள் பதுக்கி விற்பனை செய்து வருவதாக ஸ்ரீரங்கம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் அப்பகுதியில் வாகன சோதனை மற்றும் அப்பகுதியில் வருபவர்களை தொடர்ந்து சோதனையில் மேற்கொண்ட போலீசார் அங்கு சந்தேகத்துக்கு இடமாக 2 பேர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ஒருவர் மருத்துவ விற்பனை பிரதிநிதியாக பணிபுரியும் வெங்கடேஷ் என்பதும் இன்னொருத்தவர் சதீஷ்குமார் என்பதும் தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் வைத்திருந்த போதை மாத்திரைகளையும் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மேலும் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்களிடம் இருந்து மாத்திரைகளை வாங்கி திருச்சி மாநகரில் விற்பனை செய்த கேசவராஜ், சதீஷ்குமார், கொக்கரகோ பிரசாத், கண்ணன் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்து 1,62,004 போதை மாத்திரைகள் மற்றும் ஊசிகள் ஆகியவற்றையும் மேலும் 2 இருசக்கர வாகனத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்து இப்ப அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீரங்கம் பகுதிகளில் போதை மாத்திரை மற்றும் திருச்சி மாநகர் பகுதிகளை விற்பனை செய்த நபர்களை ஸ்ரீரங்கம் போலீசார் கைது செய்த சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி தினேஷ் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.